சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த ராசிகள் என்று சொல்லப்படுபவை பொதுவாக விருச்சிகம், மகரம், மேஷம் மற்றும் கடகம் ஆகும். ஏன் இந்த ராசிகள்? விருச்சிகம் ஸ்கோர்பியோ. சிவபெருமான் யோகமும் தியானமும் மிகுந்த தெய்வம். விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த ஆற்றலைக் கொண்டிருப்பதால் அவருக்கு இந்த ராசி பிடிக்கும். மகரம் கைப்ரிகோர்ன். இந்த ராசிக்காரர்கள் மிகுந்த பொறுமையும் கடின உழைப்பும் உடையவர்கள். சிவபெருமான் தவம் செய்யும் தத்துவத்துடன் ஒத்திருப்பதால் மகரம் சிவனுக்கு உகந்தது. மேஷம் ஏரீஜ். மேஷம் ராசிக்காரர்கள் தீவிர ஆற்றல் கொண்டவர்கள். சிவபெருமான் தனது ருத்ர சக்தியால் அழிக்கும் மற்றும் உருவாக்கும் சக்தி உடையவர் என்பதால் இந்த ராசி அவருக்கு மிக உகந்ததாக கூறப்படுகிறது. கடகம் கைன்சர். கடக ராசிக்காரர்கள் பக்தி உணர்வும் கருணை மனதும் கொண்டவர்கள். சிவபெருமான் அகங்காரம் இல்லாமல் பக்தர்களுக்கு அருள் புரியும் தெய்வம் என்பதால் இந்த ராசி அவருக்கு பிடித்தது. அனைத்து ராசிக்காரர்களும் சிவனின் பக்தர்களாக இருக்கலாம். சிவபெருமான் எல்லாருக்கும் அருள் புரிபவர். எந்த ராசியினரானாலும் ஓம் நமசிவாய என ஜபித்தால் சிவபெருமானின் அருள் கிடைக்கும்.